الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار الله اكبر الله اكبر الله اكبر, الله أكبر لا اله الا الله الله, الله, أكبر الله اكبر الله اكبر ولله الحمد கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹின் அடியார்களே அல்லாஹ் ஹுர்புல் மீன் எப்படி அவனுடைய அருளால் அவனுடைய நாட்டத்தால் ஐதுடைய தினத்திலே அல்லாஹ் இந்த மைதானத்திலே என்னையும் உங்களையும் ஒன்று கூட்டினானோ அது அதுபோன்று அல்லாஹ் ஹுர்புல் மீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிரதோசிலே ஒன்று கூட்டுவானாக அதிலும் குறிப்பாக அல்லாஹனுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லல்லாஹ் அலிகி வசல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லீம்களையும் ஒன்று கூட்டுவானாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அப்புல் ஆலமீன் ரமதானுடைய மாதத்தை அடைவதற்கு எமக்கு அருள் செய்தான் அல் ஹந்துல் அல்லாஹு ரமதானுடைய மாதத்தை முடிப்பதற்கு எமக்கு அருள் செய்தான் அல் அல்லாஹ் இல்லாஹ் ஆலமீன் இந்த ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைப்பதற்கு அல்லாஹ் அருள் செய்தான் அல் அல்லாஹ் இல்லாஹ் ஆலமீன் இந்த ரமதானுடைய இரவுகளில் அல்லாஹுவை நின்று வணங்குவதற்கு எமக்கு அருள் செய்தான்

அவர்கள் நச்செய்தி பெற்றுக்கொள்ளட்டும் மன்சா மையோ மன்ஃபி சதீர் இல்லாஹ் அல்லாஹ் அன் இன்ன ரிசபெலீன சரீஃபா யா அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹ் எழுபது ஆண்டுகள் நரகத்தில் இருந்து அல்லாஹ் தூரமாக்குகிறார் அல்லாஹ் அல்லாஹ் அக்பர் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை நாடி ஒருவர் நோன்பு வைத்தால் அவருடைய முகம் நரகத்திலிருந்து எழுபது ஆண்டுகள் தூரமாகிறது அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் "மன் சாமா ரமதானா ஈமானன் வஹ்திஸாப ரஃஃபிர லஹு மா தகததம மின் தம்பே" யாரி ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடத்திலிருந்து நன்மைகளை எதிர்பார்த்து ரமதானுடைய மாதத்தில் நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் முன் சென்ற பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னித்து விடுவான்

ஒரு சந்தோஷம் உணவை அவன் பார்க்கும் பொழுது அவன் அடையக்கூடிய சந்தோஷம் சந்தோஷம் இரண்டாவது நாளை மறுமையிலே அவனுடைய ரப்பை சந்திக்கும் பொழுது நாளை மறுமையிலே அவனுடைய ரப்பை பார்க்கும் பொழுது நாளை மறுமையிலே அவனுடைய ரப்புக்கு முன்னால் நிற்கும் பொழுது அல்லாஹ் இந்த நோன்பின் மூலமாக அவனை சந்திக்கக்கூடிய அவனை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் அப்போது அந்த நோன்பாலை அடையக்கூடிய சந்தோஷம் என்று அல்லாஹருடைய தூதர் முஹம்மது அவர்கள் சொன்னார்கள் கண்ணியத்துக்குரியவர்களில் இப்படி ரமதானுடைய சிறப்புகளை அடைந்த மூமின்களாக அல்லாஹ் ரபுல் எம்மை ஆக்குவாராக கண்ணியத்துக்குரியவர்களில் ஏன் இந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கிறார் எதற்காக ரமதானுடைய மாதத்தை முடித்துவிட்டு அல்லாஹ் ஒரு பெருநாளை கொண்டாடுவதற்காக ஒரு நாளை எமக்கு ஒதுக்கி இருக்கிறார் தெரியுமா அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்லுகின்றார் كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ايمان கொண்டவர்களே உங்களுக்கு நன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது உங்களுடைய முன்னோர்களுக்கு அல்லாஹ் நன்பை கடமையாக்கியது போல ஏன் لعلكم تتقون இந்த ரமதானுடைய அத்துணை நோன்பிலிருந்தும் அல்லாஹ் எதிர்பார்த்தது உங்களுடைய பசியை அல்ல உங்களுடைய தாகத்தை அல்ல நீங்கள் மனைவியை பிரிந்து வாழ்ந்த அந்த பகலுடைய நேரங்களை அல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமின் இந்த நோன்பின் மூலமாக உங்களிடத்திலிருந்து எதிர்பார்த்த ஒரே ஒரு அம்சம் தக்குவா அல்லாஹுவை அஞ்சக்கூடிய தன்மை அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை வலக்கது வஸ்வை நல்லது நகூத்துல் கிச்சாபமின் கபலிக்கும் உங்களுடைய முன்னோர்களுக்கும் உங்களுக்கும் அல்லாஹுடைய அறிவுரை அல்லாஹவை எஞ்சிக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் செல்லம் எங்களுக்கு அறிவுரை செய்தார்கள் அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது எங்களுடைய கண்கள் வடித்துக் கொண்டிருந்தன எங்களுடைய உள்ளங்கள் அல்லாகவை எஞ்சிக் கொண்டிருந்தன அந்த அறிவுரையை கேட்கும் பொழுது பிரிந்து செல்பவர் செய்யக்கூடிய அறிவுரையை போன்று இருந்தது நாங்கள் கேட்டோம் அல்லாஹுடைய தூதரே எங்களுக்கு அறிவுரை கூறுங்கள் வசிக்க செய்யுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உ சி கும்பித்தக்குவல்லாஹ் அச்சத்தை கொண்டு உங்களுக்கு நான் அறிவுரை செய்கிறேன் முழாது மனுஜபல் அல்லாஹுடைய தூதரே எனக்கு அறிவுரை செய்யுங்கள் இத்தத் இல்லாஹ் முழாதி அல்லாஹ் ஓய் எங்கிக்கொள் ஹை எங்கே நீ இருந்தாலும் அபு சலீதில் ஹொதரி அல்லாஹுடைய தூதரே അറിവുകൊണ് അല്ലാവിടെ അറിവുര അല്ലാതെ അച്ചത്തെ പറ്റി വാളുങ്ക അല്ലാവിടെ തൂതരുടെ അറിവ്

அதுதான் அல்லாஹுடைய அச்சம் இந்த உலகத்திலே நீங்கள் வாழக்கூடிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடத்திலும் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிறதா அல்லாஹ் விளக்கிய பாவங்கள் இருக்கிறதா என்று பார்த்து பார்த்து அல்லாஹ் தடுத்ததை தடுத்து கொண்டு அல்லாஹ் ஏவியதை யார் செயல்படுத்தி வாழ்கிறார்களோ அவர்கள் தான் இந்த ரமதான் எம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கக்கூடிய தன்மை இதுதான்

இந்த நேரத்திலே இந்த உலக சமூகத்திலே இந்த முஸ்லிம்கள் படக்கூடிய வேதனையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் முஸ்லிம்களுக்கு எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சூழ்ச்சிகளையும் கொஞ்சம் எண்ணி பாருங்கள் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள் எங்கு பார்த்தாலும் சிறுவர்களுடைய இரத்தங்கள் ஓட்டப்படுகிறது எங்கு பார்த்தாலும் பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள் உலகம் அனைத்திலும் முஸ்லிம்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது பாருங்கள் சிரியாவை பாருங்கள் கசாவை பாருங்கள் பலஸ்தீனை பாருங்கள் மிசுரை பாருங்கள் இலங்கையை பாருங்கள் இந்தியாவை உலகத்திலே எங்கே முஸ்லீம்கள் வாழ்கிறார்களோ இல்லல்லா என்று கூறுகின்ற ஒரே காரணத்தால்

சமூகமே உனக்கு உணர்வில்லையா அவர்கள் யார் அவர்கள் கர்சாவிலே பிறந்ததா கர்சாவாசிகளா பிலஸ்தீனிலே பிறந்ததால் பிலஸ்தீன் வாசிகளா இலங்கையிலே பிறந்ததால் இலங்கை வாசிகளா இந்தியாவிலே பிறந்ததால் இலங்கை இந்தியா வாசிகளா அவங்க உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா நீங்கள் கூறுகின்ற வாயிலாக இல்லல்லாகவே அவர்கள் கூறவில்லையா நீங்கள் கூறுகின்ற முகமது ரசூலாகவே அவர்கள் கூறவில்லையா என்ன எதிர்பார்க்கிறீர்கள் முஸ்லிம் சமூகமே உங்களுடைய சகோதரர்கள் அவர்கள் உங்களுடைய குழந்தைகள் அவர்கள் உங்களுடைய சகோதரனின் மனைவிமார்கள் அவர்கள் உங்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் நாலு

அல்லாஹ் தன் மீது கடவையாக்கிய கடவை ஓலா தகீனு ஓல அத்தஹசனும் கொத்தும் உண்மீனி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் பூமியுங்களாக வாழ்ந்தால் இந்த பூமியிலே அல்லாஹ் உங்களை சனிஃபாகவும் மாற்றுவான் எப்போது உங்களுடைய ஈமான் உறுதியான எண்ணியத்துக்குரியவர்களை ஈமானை வளப்படுத்துங்கள் அல்லாஹுடைய வெற்றியின் வாசல் உங்களுக்கு சிறக்கும் எசலாசை உண்மை அல்லாஹ் ரப்புல அளவி உங்களுக்கு உதவி செய்தால் உலக்க வழிபாடுகளை நிலையாக பேணுங்கள் பூமீன்களே என்று பார்த்தால் மூமீன்கள் ரமதானுடைய மாதத்தில் மட்டும் அல்லாஹவை வழங்குகிறார்கள் ரமதானுடைய மாதம் வந்தால் தொழுகையை நிறைவேற்றுகிறார்கள் ரமதானுடைய மாதம் கடந்து விட்டால் தொழுகையை மறந்து விடுகிறார்கள் தொழுகை இல்லாதவன் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே முஸ்லிம் கிடையாது ரமதானில் மட்டும் விட்டு ரமதான் அல்லாத மற்ற மாதங்களில் தொழாமல் அடுத்த ரமதானை ஒரு முஸ்லிம் அடைந்தான் அவன் வைக்கின்ற நோன்பு அல்லாவிடத்தினை அங்கீகரிக்கப்படான் தொழுகை ஒரு முஸ்லீமை முடிவெடுக்கக்கூடிய விஷயம் ரமதான் கத்திக் கொடுத்த பாடம் இந்த தொழுகை அல்லாஹ் முறப்புலாதவன் சொல்லுகிறான் ஃபைன் தா உகா உஸ்ஸகா ஓ தௌஸ்ஸகா பொஸ்வானு குன் சித்தி

முகமது ரசூலுல்லா சொல்லி வசூல் சொன்னார்கள் ரமதான் கற்றுக் கொடுத்த பாடமாகிய தொழுகையை பேணுங்கள் கண்ணியத்துக்குரிய தொழுகையிலே அல்லா வெற்றியை வைத்திருக்கிறார் குரானை அதிகம் அதிகம் ஓதுங்கள் ரமதான் கற்றுக் கொடுத்த பாடம் அல்லா உங்களுடைய பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிக்கொண்டே இருங்கள்

ஒற்றுமை சிரமப்படுகிறது கேட்பதற்கு இந்த சமூகத்திற்கு ஒரு சகோதரன் பொழுது அதற்காக குரல் கொடுப்பதற்கு இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு துணிவு இருக்கிறதா எங்கு பார்த்தாலும் பகைமைகள் எங்கு பார்த்தாலும் வெறுப்புகள் எங்கு பார்த்தாலும் குரோதங்கள் எங்கு பார்த்தாலும் தனித்தனி கூட்டங்கள் சமூகம் அல்லா அமைத்த ஒற்றுமையின் மீது அல்லாவுடைய சூழல் அமைத்த ஒற்றுமையில் இருந்து எப்போது குரான் சுல்லாவின் மீது அமைக்கப்படக்கூடிய ஒற்றுமையில் இந்த சமூகம் இல்லையோ அந்த சமூகத்திற்கு அல்லா வெற்றி அளிக்க மாட்டான் அல்லா அந்த சமூகத்தை கண்ணியப்படுத்த மாட்டான் குரானுக்கு கட்டுப்படுங்கள் அல்லாவுடைய சூழருக்கு கட்டுப்படுங்கள் அதிலே நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் فتفشلوا وتذهب ريحكم وتذهب ريحكم நீங்கள் பிரிந்து விட்டால் உங்களுடைய சக்தியை உங்களுடைய பதவியை உங்களுடைய கண்ணியத்தை நீங்கள் இழந்து விடுவீர்கள் அல்லா சொல்லுகிறார் கண்ணியத்துக்குரியவர்கள் ஒற்றுமையாக பகமைகளை வெறுப்புகளை மன்னையுங்கள் இந்த பெருநாளுடைய தினத்திலே உங்கள் சகோதரனின் மீது நீங்கள் வெறுப்பு கொண்டிருந்தான் உங்கள் சகோதரர் வேறு குழுவின் மீது நீங்கள் வினோதம் கொண்டிருந்தால் வெற்றி கொடுப்பார் உலகத்திலே சிரமப்படக்கூடிய முஸ்லிம்களின் நிலைமையை கொஞ்சம் நினைத்து பாருங்கள் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்கள் அழிக்கப்படக்கூடிய காட்சியை நினைத்து பாருங்கள் இன்னும் இந்த சமூகம் ஓர் அணியில் நின்று முகம்மதுல்லா என்ற வார்த்தையை ஓரடியிலே நின்று கூறுவதற்கு தயாராகவில்லை என்றால் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் எப்படி உதவி செய்வார் இந்த சமூகத்தின் எதிரிகளை அல்லாஹ் எப்படி உங்களை ஒன்றுபடுங்கள் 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 அல்லாஹ் உங்களுக்கு வெற்றி அளிப்பார் ஈமானிலே உறுதியாகுங்கள் அவன் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை ஆழமாக வையுங்கள் வணக்க வழிபாடுகளை சரி செய்யுங்கள் இந்த ரமதான் உங்களுக்கு கற்றுக்கொடுத்த கொடுத்த அத்துணை பாடங்களையும் ரமதான் அல்லாத மாதங்களில் நிறைவேற்றுங்கள் அல்லாஹ் என்னுடைய சமூகத்திற்கு அல்லாஹ் வெற்றி அளிப்பான் எப்படி இந்த பெருநாளை கொண்டாடப் போகிறீர்கள் உங்களுடைய சகோதரர்கள் அவர்களுடைய சகோதரனின் மனைவிகள் தங்களுடைய குழந்தைக்காக கஃபனுடைய துணியை போர்த்தி கொண்டிருக்கும் பொழுது இந்த நல்ல ஆடைகளோடு இருக்கக்கூடிய நாம் எப்படி இந்த பெருநாளை சந்தோஷமாக கொண்டாட முடியும் உலகத்தில் எங்கு பார்த்தாலும் முஸ்லிம்களுடைய ரத்தங்கள் ஆறுகளாக ஓரிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எப்படி நம்முடைய குடும்பங்களோடு சந்தோஷமாக இந்த பெருநாளையில் இருக்கப் போகிறீர்கள் அல்லாஹ் ஹரப்புல்லாலமின் எனக்கு வெற்றி அளிப்பானாக அல்லாஹரப்புலமின் என்னுடைய பாவங்களை மன்னிப்பானாக யெல்லா பலகீனமானவர்கள் நாங்கள் எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் அனைத்தையும் யெல்லாம் மன்னித்துவிடும் இந்த ரமதா யார் நாங்கள் ஏதாவது பாவம் செய்திருந்தால் குற்றம் செய்திருந்தால் எங்களுடைய குற்றங்கள் அனைத்தையும் விடு விடையா அல்லா எங்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலையை கொடு எங்களுக்கு சொர்க்கத்தை உரித்தாக்கு உன்னுடைய அருளை யா அல்லா உன்னுடைய பாசத்தை கொடு யா அல்லா உன்னுடைய கருணை எங்கள் மீது பொழியா அல்லா உன் அருளை எங்களுக்கு கொடு உன்னை விட்டு நாங்கள் எங்கே செல்ல முடியும் உன்னை விட்டு எங்களுக்கு வேறு வழி என்ன இருக்கிறது சமூகத்திற்கு உதவி முஸ்லிம் குழந்தைகளுடைய உயிர்களை அந்த பெண்களுடைய கற்புகளை பாதுகாரியா சிறுவர்கள் வாலிபர்கள் அனைவரையும் உன்னுடைய நிலையாக இருக்க செய்யா மசாபிற்கு வெற்றி அணிஸ்தீனுக்கு வெற்றி அணி உலகத்தில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கவலைப்படுகிறார்களோ கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்தி அல்ல அவர்கள் உன்னுடைய மார்க்கத்தை ஏற்றிக்கொண்ட குழந்தைகள் யார் அல்ல இந்த பாவிகள் அந்த குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் இந்த முஸ்லிம்கள் மீது வெறுப்பால் பொறாமையால் அந்த குழந்தைகளை கொலை செய்கிறார்கள் யார் இந்த குழந்தைகளை கொலை செய்தார்களோ யார் முஸ்லிம் வாலிபர்களை கொலை செய்தார்களோ அவர்களை இந்த பூமியில் இருந்து அகற்றிவிடையா அல்ல உன்னுடைய கோபத்தை அவர்கள் மீது இறக்கு உன்னுடைய சாபத்தை அவர்கள் மீது இறக்கு யார் இந்த யூதர்கள் உன்னுடைய நபிமார்களை கொன்றவர்கள் உங்களுடைய மூமின்களை கொண்டவர்கள் பூமின்களை கொள்ள வேண்டும் என்று திட்டத்தை வைத்திருப்பவர்கள் முஸ்லிம்களை கொலை செய்பவர்கள் இந்த யூதர்களை எப்படி அழித்தாயோ அது போன்று இந்த யூதர்களை இந்த பூமிக்குள் புதைத்து அவர்களை இந்த பூமியில் இருந்து அகற்றி விடையா உன்னுடைய கோபத்தை அவர்கள் மீது இறக்கு உன்னுடைய சாபத்தை அவர்கள் மீது இறக்கு யா பைத்துல் பைத்து முஸ்லிம்கள் கரச்சிலை ஒப்படை பாபர் மசிதை முஸ்லிங்கள் கையிலே ஒப்படை உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கும் உன்னுடைய பாதுகாப்பை கொடு உலகத்திலே சிரமப்படக்கூடிய அனைத்து முஸ்லீம்களையும் யார்லா உன்னுடைய பாதுகாப்பிலே வாழவை யார்லா யாரெல்லாம் இறந்தார்களோ அவர்களை சஹீத்களுடைய அந்த யாழ்ல அங்கீகரி யார்லா உலகத்திலே நாங்கள் பலகீனமானவர்களாக வாழ்கிறோம் எங்களுக்கு சக்தி கொடு எங்களுக்கு ஆற்றல் கொடு இந்த எதிரிகளை வீழ்த்தக்கூடிய உரிமையும் பலத்தையும் எங்களுடைய கரத்திலே கொடு யாழ்லா எங்களுடைய ஈமானை அங்கீகரித்து விடு எங்களுடைய தொழுகையை அங்கீகரித்து விடு எங்களுடைய எங்களுடைய நோன்பை அங்கீகரித்து விடு எங்களுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அங்கீகரித்து விடு அல்லாஹும் அன்சுர் இல்ஹ்வான் المسلمين في فلسطين اللهم انصر الاخوان المسلمين في سوريا اللهم اعز الاسلام والمسلمين واذل الشرك والكفرة والمشركين ودمر اعداء الدين واحمي حوزة الاسلام واجمع كلمة المسلمين على الحق يا رب العالمين الله رب العالمين يمر يعمل عليهم عند عيد وليتره الله جيكا لكتم اقول قولي هذا استغفر الله لي ولكم والسلام عليكم ورحمه الله وبركاته